ஹை காய்ஸ், சண்டே வந்து பார்த்திங்கன்னா மட்டன் பிரியாணி செய்யறதுக்கு வந்து மட்டனை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் இருந்து ஃபுல்லாக எடுத்திருக்கேன். கர்டு வந்து இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மட்டன் பிரியாணி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மட்டன் பிரியாணி மசாலா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூனுக்கு வந்து சேர்த்துருக்கேன், சின்ன ஸ்பூனில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீர் மிளகாய் பவுட்ரு வந்து சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்க்குறதோட சரி. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆட் பண்ண போகிறது கிடையாது. ஸோ அதனால தான் கல் உப்பு வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லியும் புதினாவும் இது நம்ம வந்து மட்டன் பிரியாணிலே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து நம்ம அதிலே வந்து ஒரு மசாஜ் மாதிரி கொடுத்துட்டோம்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மெல் இருக்கும். புதினா கொத்தமல்லி மட்டன் பிரியாணி டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம ஆட் பண்ணுவோம் இல்லையா, மசாலாலையும் வந்து புதினா கொத்தமல்லி வந்து ஆட் பண்ண போகிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மசாலாவோட இதில் வந்து பார்த்திங்கன்னா கொழுப்பு இருக்குது கொஞ்சம் சேர்த்துக்கிறதுனால நான் வந்து ஆயில் வந்து சேர்க்கலை. ஆல்ரெடி கொழுப்பு இருக்குது. கொழுப்பு வந்து பார்த்திங்கன்னா கொழுப்பு வந்து இருக்கிறதுனால பாருங்கள், ஆட்டு கொழுப்பு வந்து அதனால தான் நான் வந்து இதில் ஆயில் சேர்த்து நம்ம வந்து மேக்னெட் பண்ணல. ஸோ இது இப்படியே இருக்கட்டும். மட்டன் பிரியாணி வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளாக தான் வந்து செய்கிறேன். ஆனால் மட்டன் பிரியாணி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், இந்த கொத்தமல்லி புதினாவோடைய ஸ்மெல்லோட. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா வந்து மேக்னெட் ஆகட்டும், பார்த்துக்கலாம். குக்கர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வாஷ் பண்ணி எடுத்துருக்கேன். மட்டன் வந்து மேக்னெட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 ஹவருக்கு வந்து அடித்து இப்போது ரம்பா லீஃப் வந்து ஒரு 4-5 சேர்த்துட்டு, ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மட்டன் வந்து நல்லா வேகட்டும். இங்கே பாருங்கள், அந்த இது இருக்குது, நல்ல எலும்பு 2 போட்டிருக்காங்க, 2 பீஸ்.
நல்ல எலும்பு.
ஸோ வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் மட்டன் பிரியாணி பாஸ்மதி ரைஸில் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பு ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்கேன். மிஸ்டர் கோல்டு ஆயில் வந்து எடுத்திருக்கேன். ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து வதங்கணும். வெங்காயம் வதங்கிறதுக்காக ஆயில் சேர்த்துருக்கேன். ஹீட் அடித்து ஓன் கரம் மசாலா ஸ்பைசஸ் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சுக்கிறத சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு ஹை ஃப்ளேம் பண்ணிக்கிறேன். ஹை ஃப்ளேம் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா கல்லுப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கல்லுப்பு வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து நம்மளுக்கு வதங்க ஆரம்பிச்சோம். அதனால தான் நான் வந்து கல்லுப்பு ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு வதங்கட்டும். இது கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15% வந்து வதங்கட்டும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி சேர்த்துக்கலாம். நான் வந்து அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி தான் சேர்க்க போகிறேன். 10 வெங்காயம் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து மட்டன் வந்து பார்த்திங்கன்னா குக் பண்ணிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ சின்ன வெங்காயத்தை பிரியாணிக்கு வந்து அரைச்சி ஊற்றி பாருங்கள், டேஸ்ட்டு அது வேறு லெவல் தான் இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா 10 வெங்காயம் இல்லை, கொஞ்சம் கூடவே எடுத்திருக்கேன். எனக்கு எந்த அளவுக்கு தேவையோ நான் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயத்தை வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம் பேஸ்ட்டாக. ரம்பா லீஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 லீஃப் வந்து சேர்த்துட்டேன். இப்போ இந்த ஆயிலோட நல்லா வதங்கட்டும். சின்ன வெங்காயத்தை அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பிரியாணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணிக்கு சின்ன வெங்காயம் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை நம்ம சேர்த்துப்போம். பிரியாணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைப் செய்ய போகிறது கிடையாது. ஸோ இந்த மாதிரி அரைச்சி எடுத்த அந்த பேஸ்டோட சேர்த்து நம்ம பிரியாணிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா வதங்கட்டும். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வதக்கலாம். வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ அரைச்சி சேர்த்தோம் இல்லையா, அந்த வெங்காயமும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா வதங்கிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாவும் தக்காளியும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா காரத்துக்கு தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சிருக்கிறத சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா மட்டனோ சிக்கனோ பிரியாணி செய்யும்போது தக்காளி வந்து மீடியமாக எடுத்துக்கணும். நான் தக்காளி இந்த டைப் ஆஃப்ல வந்து கட் பண்ணியிருக்கேன் இல்லையா. ஸோ இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். எப்பவுமே நான் கொஞ்சம் சேர்ப்பேன் இல்லையா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த டைமில் அது முடிஞ்சிச்சு பாட்டில். நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ இந்த பாட்டிலில் வந்து 1/4 டீஸ்பூன் எடுத்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வதக்கலாம். தக்காளியும் பச்சை மிளகாவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு பார்க்கலாம் வாங்க. தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா வதங்கிடுச்சு. புதினாவும் கொத்தமல்லியும் 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கும் கொத்தமல்லியும் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துட்டு இருக்கேன். இப்போ சேர்த்து வதக்கலாம். பிரியாணிக்கு வந்து மெயினாக புதினாவும் கொத்தமல்லியும் கம்பல்சரி இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ ரொம்ப சிம்பிளாக, ஆனால் அந்த சின்ன வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கிறதுனால டேஸ்ட்டு எப்பவும் இருக்கிற பிரியாணி ஒரே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் இருக்காது, சூப்பராக இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் அப்படியே குக் பண்ணதை ஆட் பண்ணிக்கிறேன். எப்பவும் கொஞ்சம் வந்து ஒரு 4-5 பீஸ் எடுத்து ரோஸ்ட் பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி ரோஸ்ட் எல்லாம் பண்ணவே இல்லை. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அந்த மட்டனும் அந்த மசாலாவோடு சேர்த்து மழை தூர போடுது லைட்டாக. ஸோ பிரியாணி நல்லா மழை வந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், சூப்பராக வந்து பிரியாணி இப்போ அந்த மசாலாவோட இருக்கட்டும். அரிசி வந்து ஃபில்டர் பண்ணிட்டு வந்துடுறேன், சேர்த்துக்கலாம். இப்போ 5 நிமிஷம் நல்லா அந்த மசாலாவில் குக் அடித்து ரைஸை வந்து சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து எடுத்திருக்கேன். இப்போது மெஷர்மெண்ட் எப்பவும் போல் 4 கப்பு எடுத்திருக்கேன். ஸோ 4 கப்பு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி எடுத்தாச்சு. 2 கப்பு ரைஸு நான் 4 கப்பு எடுத்திருக்கேன். எதனாலனா தக்காளிலாம் கொஞ்சம் நம்ம மசாலா சேர்க்குறோம் இல்லையா, தக்காளியில கொஞ்சம் லிக்யூடாக இருக்கும். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நெய் வந்து சேர்த்துக்கலாம். கீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். ஃபைனலாக தான் இப்போ வந்து கீ ஆட் பண்ணோம். ஃபஸ்ட்டே கூட ஆட் பண்ணலாம். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மெல்லு நல்லாயிருக்கும், ஓப்பன் பண்ணும்போது ரைஸும் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து ஒரு லெமன் வந்து கட் பண்ணி பாதி எடுத்து சேர்த்துக்க போகிறோம் ஜூஸை. ஸோ ஒரு லெமனை ஃபுல்லாக சேர்க்கக்கூடாது, புளிப்பாயிடும். ஸோ ரைஸ் எந்த அளவுக்கு இருக்குதோ பிரியாணி அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துக்கணும். இப்போ நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். லெமன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லெமன் வந்து கட் பண்ணி வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இப்போ வந்து அப்படியே வந்து புழிஞ்சிக்கலாம். இந்த ஜூஸ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா லெமன் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது. உப்பு காரம் எல்லாமே. நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குக்கர் மூடி போட்டு மூடிட்டேன்னா 2 விசிலுக்கு அப்புறம் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. பிரியாணி வந்து நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம், மட்டன் பிரியாணி. இப்போ பிளேட்டிங் பார்த்துக்கலாம் வாங்க. மட்டன் பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா சுட சுட பாஸ்மதி ரைஸும் சின்ன வெங்காயம் மட்டன் பிரியாணி டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். பிளேட்டிங் வந்து வச்சாச்சு. மட்டன் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கிறேன்.
ஆட்டு தலைக்கறி கிரேவி. இன்னைக்கு ராய்த்தா ஸ்வீட்லாம் எதுவும் செய்யல. சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா இதான் செஞ்சுருக்கேன். டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். மட்டன் வந்து தலைக்கறி கிரேவி தனியாக ஒரு வீடியோ. ஸோ நீங்கள் வந்து பார்த்துட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணுங்கள். மறக்காம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.